நம்ம ஒரு மோடத்தை எப்படி ரீசெட் பண்ணுறங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்படி ஒரு மோடம் இருக்குது. இப்போ வந்து எங்களுக்கு ஒரு பர்பஸ்க்காண்டி இந்த ஒய்ஃபை நம்ம மாற்ற வேண்டியிருக்கு. மோடத்தை எப்படி ரீசெட் பண்ணணும்? ஆனால் நீங்கள் ரீசெட் பண்ண முன்னாடி என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த மாதிரி மோடங்கள் இப்போ இந்த BSNL FTTH இருக்குன்னா, bsnlftth இருக்குன்னா, நீங்கள் மோடத்தை ரீசெட் பண்ணிட்டீங்கன்னா, ஒன்ஸ் நீங்கள் ரீசெட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் டேட்டா எல்லாமே போயிடும். அது மேபி உங்களுக்கு கான்ஃபிகரேஷன் பண்ண தெரியும், உங்களுக்கு அந்த அதாவது internet சர்வீஸ் ப்ரொவைடர் அவங்க பக்கத்துலேருந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது, அவங்க எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. ரீசெட் பண்ணால் ஒரு டேட்டா சொல்லுவாங்கன்னா நீங்கள் ரீசெட் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த FTTH பொறுத்தளவுக்கு ரீசெட் பண்ணாதீங்க. இப்போ நாங்கள் இது பண்ணுறோன்னா இது தென்காசி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு உனக்கு சர்வீஸ் ப்ரொவைடர் தான் அங்கே லோக்கல் உள்ளதுக்கு. இப்போ நாங்கள் இதை ரீசெட் பண்ணுறோன்னா எங்களுக்கு இதோட டேட்டா தெரியும், எங்கள் ஆஃபீஸுக்கு நாங்கள் ரீசெட் பண்ணுறோம். அதனால் ரீசெட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை தெளிவாக யோசிச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஏர்டெல்லில் ரீசெட் பண்ணால் கூட அவங்க ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆயிரும். அவங்க அந்தளவு ஒரு ஆப் வச்சுருப்பாங்க, அவங்களே அங்கே வந்து ரீசெட் பண்ணுறதுக்குலாம் நிறைய ஆப்ஷன் இருக்கும். நம்மள வந்து அப்படி ரீசெட் பண்ண முடியாது. ஒரு கஸ்டமர் நீங்கள் BSNL use பண்ணுறீங்க அது வந்து தெளிவாக கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லா ஏரியாவும் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. எங்கள் ஏரியாவில் இப்போ நான் ஒரு மோடத்தை ஒரு கஸ்டமர் ரீசெட் பண்ண போகிறேன்னா அதோட டேட்டா வேணும். ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி பாஸ்வேர்டு வாங்கி டேட்டா எடுத்து ரீசெட் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா டேட்டா வந்ததுக்கப்புறம் தான் ரீசெட் பண்ணுவோம். இப்போ நான் ஒரு மோடை எப்படி ரீசெட் பண்ணணும்னு பார்த்துக்கோம். நிறைய பேர் ரீசெட் பண்ணணும்னா ஒரு வாட்டி மோடத்தை ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிட்டாலே இது ரீசெட் ஆயிரும்னு வச்சுருக்காங்க. இது அப்படி கிடையாது. இந்த இப்போ நான் பார்க்குறது வந்து netlink ONTயில் இந்த பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்புட் வந்து எல்லோ கலர் கேபிள் வருதா, அதான் பேசிவ் ஆப்டிக்கல் இருக்குது பான், அதாவது ஆப்டிக்கல் இன்புட்டு. அடுத்தால FXX lane, ரெண்டு லேனு, ஒரு பேர் சுவிட்சு, ஒய்ஃபை சுவிட்சு, ரீசெட்டுங்கிற ஒரு ஹோல்ஸ் இருக்குது. அதான் ரீசெட் பட்டன். இதுதான் ரீசெட் பட்டன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ பாருங்கள், இதில் வந்து க்ரீன் கலர் லைட் அடிச்சிட்டு இருக்கு. இப்போ நான் ஒரு பேனா அல்லது ஒரு சின்ன குச்சி எதாவது எடுத்துக்கிறேன். இதை லாங் ப்ரெஸ் பண்ணுறேன். நல்லா பாருங்கள், லாங் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த க்ரீன் கலர் லைட்டு விட்டு விட்டு அடிக்குது இந்த லாஸ்ட்டில். இது வந்து ஒரு 10 செகண்ட் அல்லது ஒரு 5 செகண்ட் அல்லது இருந்தாலே போதும். நான் ஒரு 10 செகண்ட் வச்சுக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெட் ஆயிருக்கும். நான் எதுக்கு ரீசெட் பண்ணுறேன்னா, எனக்கு இது கொஞ்சம் இந்த மோடம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, அதனால் ரீசெட் பண்ணி கான்ஃபிகர் பண்ண போகிறேன். இப்போ நான் ரீசெட் பண்ணிட்டேன்னா ஆல்ரெடி இது வந்து ஃபஸ்ட்டு என்னோட நேமில் இருந்தது மோடம், வினோத்துங்கிற நேமில் இருந்தது. இப்போ ஒய்ஃபை நேம் எல்லாம் பழைய மாதிரி டிஃபால்ட்டாக மாறிடும், FTTH மாதிரி மாறிடும். அப்படியே வெயிட் பண்ணிங்கன்னா அதை லாங் ப்ரெஸ் பண்ணுங்க, ஒரு 5 செகண்ட் அல்ல 10 செகண்ட் ரீசெட் பண்ணுறீங்க. அது வந்து ரீசெட் ஆகிடுச்சு. அந்த லைட் வந்து பிளிங்க் ஆகிட்டு போகும் மொத்தமாக எல்லா லைட்டுமே. இப்போ வந்து ரீசெட் ஆகிட்டு அதோட இப்போ வந்து ஸ்டேபிள் ஆக போகுது, அதோட நார்மல் ஸ்டேஜுக்கு வரப்போகுது. ஒரு மோடத்தை ரீசெட் பண்ணிங்கன்னா ஒரு இதே மெத்தட் தான் ஒரு சைரோடெக்காக இருக்கட்டும், 2.4 GHz dual band. Mostly நம்ம அங்கே லோக்கலில் யூஸ் பண்ணுற மோடம் இந்த நெட்லிங்கு, சைரோடெக்கு, ஒரு ஹுவாயெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு சில மோடத்தில் இந்த மாதிரி ரீசெட்டுன்னு கொடுத்து சின்ன ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரீசெட் ஆகிட்டு ஸ்டேபிள் ஆக போகுது. இப்போ அந்த PON light stable ஆகும். ஒய்ஃபை இது இப்போ வந்து டேட்டா எல்லாம் அழிஞ்சிருக்கும். நம்ம வந்து மறுபடியும் ரீகான்ஃபிகரேஷன் பண்ணணும். இதுதான் மெத்தடு. மோடத்தை எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆப்டிக்கல் இன்புட் எல்லாம் கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ரீசெட் பட்டன் தான் இருக்குது ஹோல்ஸு. இதை நான் லாங் ப்ரெஸ் பண்ணுறேன். ஒரு 10 செகண்டு மோடம் வந்து ரீசெட் ஆகிட்டு நான் மறுபடியும் ரீகான்ஃபிகர் பண்ண போகிறேன். இதுதான் ரீசெட் பண்ணக்கூடிய மெத்தட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா எல்லாமே எனக்கு தெரியும் நான் சொல்ல முடியாது. ஆப்டிக்கல் ஃபைபரில் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கறனால தெரிஞ்சதை ஒரு வீடியோவை போடுறேன்.